அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. சீர்பெறுவோம், சிகரம் தொடுவோம். சில நேரங்களில் தகுதியற்ற விதமாக உடைகளை அணிவதை குறித்து சுட்டி காட்டினா சிலர் வைக்கிற வாதம் என்னவென்றால், நீங்கள் ஏன் இந்த மாதிரி எல்லாம் பார்க்குறீங்க, நீங்கள் இந்த மாதிரி பார்க்கக்கூடாது, நீங்கள் பார்க்குற பார்வையில் தான் எல்லாம் இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் உடலை உரிய விதமாக மறைப்பதற்கு தகுதியற்ற உடைகளை அணிந்து கொண்டு வருகின்ற பொழுது உண்மை நிலைமையில் பார்க்கும் பொழுது அது அப்படித்தான் தோன்றும். அதை தவறுன்னு சொல்லுகிற பொழுது பார்க்கிற பார்வையில் என்றால் பார்வை எப்படி பார்ப்பது? ஏன் பார்க்கிற பொழுது அவ்விதமாக தோன்றினது? பார்த்த விதத்தினால் அல்ல, தோன்றின விதத்தினாலே. ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உரிய விதமாக தன்னுடைய உடலை மறைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு உரிய ஒரு, அதாவது என்ன சொல்ற, மனித நிலைமையிலே நிற்க தெரியவில்லை என்று அர்த்தம். ஏனென்றால் ஒரு மனிதன் அணிகிற உடைகளின் அடிப்படையில் தன்னுடைய பர்சனாலிட்டி என்னங்கிறத காண்பிக்கிறான், தன்னுடைய மனநிலை என்ன, மனப்பாக்கு என்ன என்பதை காண்பிக்கிறான். அப்போ உரிய விதமாக உடை அணியாத பொழுது அது உரிய விதமாக தோன்றாது. உரிய விதமாக தோன்றாத பொழுது அது அப்படி தோன்றுகிற சொல்லுகிற பொழுது நீ அப்படி பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் பார்வையை மாற்ற முயற்சிக்க கூடாது. அவ்விதமாக பார்க்கப்படுகிற நிலைமைக்கு உடைகளை அணிந்திருக்கிறோம் பாருங்க, அதைத்தான் மாற்ற வேண்டும். ஆனால் அடுத்த ஜஸ்டிஃபிகேஷன் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, கடவுள் இதையா பார்க்குறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆராதனை பண்ணுற இடங்கள்லையும் ஆராதனை நடத்துகிற இடங்களிலும் கூட நிறைய பேருடைய உடைகள் சரியில்லை. நிறைய பேருடைய உடைகள் சினிமா ரகமாக இருக்குது. உடைகளை உடலை உரியதும் மறைக்கலை. அது மட்டுமல்ல, நிறைய பேர் இப்போ நம்முடைய ஆராதனைகள் அதெல்லாம் நடனங்களோடு சேர்ந்து விட்டது. அப்போ நடனங்கள் ஆடுகிற பொழுது இன்னும் உடைகள் என்ன செய்கிறது, அது வேறு விதமாக தோன்ற ஆரம்பிக்கிறது. அப்போ இது போன்ற சூழல்கள் தவறாக இருக்கிறதுனால் சிலர் சொல்லுகிற காரியம் என்னன்னு சொன்னால், ஆண்டவர் இப்படியெல்லாம் பார்க்கறது இல்லைங்க, ஆண்டவர் உடையாக பார்க்குறாரு, உள்ளத்தை தான் பார்க்குறாரு. உண்மைதான். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்படி உடை அணிந்தாலும் சரி, அணியாமல் போகிறாலும் சரி, ஆண்டவருக்கு அது பிரச்சனையே கிடையாது. படைத்தவருக்கு அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் நாம் அணிந்திருக்கிற உடை மனிதர்களுக்கு எப்படி தோன்றும், அதுதான் முக்கியம். மனிதர்களுக்கு பிரச்சனையாக கூடாது, மற்றவருடைய இடர்தலுக்கு நம்ம காரணமாக கூடாது, மற்றவருடைய உணர்ச்சிகளை தூண்ட விதமாக உடைகளை நாம் அணியக்கூடாது. அதாவது மிக மிக சரியாக இருந்தாலும் கூட எதிர்பாலினம் என்று வருகிற பொழுது இயற்கையாக மற்றவர்களுக்கு ஒரு விதமான உணர்வு ஏற்படுவது இயற்கை தன்மை. அப்படி இருக்கும் பொழுது நாம் வேண்டுமென்றே எரிகிற தீயில எண்ணெய் ஊடுகிறது என்று சொல்லுவாங்கல்ல, எண்ணெய் ஊற்றுகிறது என்று. அதுபோல நாம மனிதன் இயற்கையில இப்படி இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாமும் அதில் எண்ணெய் ஊற்றுகிறது போல செயல்படுவது தேவனுடைய பார்வையில் நலமாகிறது. ஆண்டவர் மனிதர்களுக்காக தான் கரிசனப்படுகிறார்.
அவருடைய பார்வையில் இது ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் நாம் மற்றவர்களுக்கு முன்பாக எப்படி தோன்றுகிறோம் என்பதை ஆண்டவர் கவனிக்கிறார். ஏன் விதமான உடைகளை அணிகிறோம் என்பதை ஆண்டவர் கவனிக்கிறார். இவ்விதமான உடைகளை தெரிந்து கொள்வதற்கு நம்மை தூண்டினது எது? இவ்விதமான ஒரு தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு நம்மை ஏவினது எது என்பதை ஆண்டவர் பார்க்கிறார். எனவே தேவன் நம்முடைய உடல் தோற்றங்களை பார்த்து அவர் எந்த விதமான பாதிப்புகளை அடைவதில்லை. அதை அவர் அவருக்கு இது பிரச்சனை இல்லை. ஆனால் மனிதர்களுக்கு இடர்தலாக இருக்கிறதை ஆண்டவர் வெறுக்கிறார். எனவே இதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்கள், நாம் மற்றவர்களுக்கு முன்பாக உரிய விதமாக தகுதியாக தோணும். எனவே தான் 1 தீமோத்தேயு 2:10 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த உடை அணியணும், அந்த உடை அணியணும் அப்படி எதுவும் சொல்லப்படலை. ஆன்மீக உடை என்று தனி உடையெல்லாம் கிடையாது. தகுதியாக இருக்கணும். ஒரு தேவனை விசுவாசிக்கிறவர்கள், பரிசுத்தத்தை விரும்புகிறவர்கள், நல்ல தோற்றத்தை விரும்புகிறவர்கள் என்று வருகிற பொழுது நாம ஒரு உலகத்துக்கேற்ற நவீன தோற்றத்தை விட ஒரு நல்ல தோற்றத்தை விரும்பணும், மதிக்கத்தக்க தோற்றத்தை விரும்பணும். நம்மை ரசிக்கும்படியான ஒரு உடையல்ல, நம்மை மதிக்கும்படியான உடைகளை நாம் அணிய வேண்டும். உலகம் ஒரு மதிக்காம போன உடை, ஏன்னா உலகம் இன்னைக்கு ரசிக்கிறதெல்லாம் கவனம் செலுத்துது, மதிக்கிறதுல கவனம் செலுத்தலை. ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகள் மதிக்கத்தக்க உடைகளைத்தான் அணிய வேண்டும். ஆகையால் மனிதர்கள் தான், ஆகையால் தேவன் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்கிற ஒரு நியாயத்தை சொல்லி நாம் விரும்புகிறபடி உடை அணிகிறதான தவறான வழியை விட்டு நாம் வெளியேறி வர வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார்.